இந்த மரத்துக்கு தான் தேற்றா மரம்னு பேர். தேறாதவனையும் தேற்றும் தேற்றா அப்படின்ட்டு ஒரு சொலவடையே இருக்குது. இந்த மரத்தில் ஒரு விதை வைக்கும், ஒரு பழம் வரும், அதில் ஒரு விதை இருக்கும். அந்த விதைக்கு தேறாத மெலிந்து போன உடலையும் தேற்றும் தன்மை இருக்குது அப்படின்றதுக்காக தேற்றா மரம் அப்படின்னு இதுக்கு பேரே இருக்குது. இதை நம்ம பேச்சு வழக்கில் இதை தேத்தா மரம், தேத்தாங்கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இது இன்னொரு விஷயத்தையும் பண்ணும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் அந்த ஆற்றுல, குளத்துல, கிணத்துல இங்கே இருந்தால் குடிக்கிறதுக்கு நீர் எடுத்திருப்பாங்க. அப்படி நீர் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைக்கும் போது அந்த பாத்திரத்தில் நிறைய தூசு இருக்கும். அதெல்லாம் நீக்கி அந்த நீரை சுத்தம் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கொட்டையை எடுத்துகிட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா அந்த 10 லிட்டர் தண்ணிக்கு 4 கொட்டை இந்த தேத்தாங்கொட்டையை தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா அது அதில் உள்ள மாசெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். இன்னொன்று பண்ணுவாங்க, மண் பானையில் இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வைக்கும்போது அந்த மண் பானையோட அடியில் அந்த தேத்தாங்கொட்டையை கொண்டு போய் தேய்ச்சி விட்டுருவாங்க. சாக் பீஸில் கோடு போடுவாங்க, அது மாதிரி தேய்ச்சி விட்டுருவாங்க. அது அப்படியே ஒரு மாதிரி கூழ் மாதிரி அடியில் படிஞ்சு மேலே இருக்கக்கூடிய கெட்ட மாசு, கசடு இது எல்லாத்தையும் ஈர்த்து அடியில் கொண்டு போய் வச்சிரும். தண்ணி தெளிஞ்சிரும். இப்படி கலங்கி இருக்கிற தண்ணியை தேத்துறதுனாலையும் இதுக்கு பேர் தேற்றாங்கொட்டை அப்படின்ட்டு பேர். இதை நம்ம பொதுவாக எங்கேயாவது நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கூட தேற்றாங்கொட்டை லேகியம் அப்படின்னு இப்பயும் கிடைக்கும். அதே மாதிரி அப்போ நிறைய வீடுகளில் கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துக்குள்ளேயும் இந்த மாதிரி கொட்டைகள் நிறைய எடுத்து உள்ளே போட்டுருவாங்களாம். அது கிணத்து நீரையே தெளிய வச்சு கொடுக்குமா. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டை நேட்டிவாக கொண்ட இன்னொரு மரம் எட்டின்னு ஒரு மரம் இருக்குது. அதுக்கு ஸ்ட்ரைக்னோஸ் நக்ஸ்வாமிக்கான்ட்டு பேர். அது பயங்கர விஷத்தன்மை வந்து சாப்பிடக்கூடாது. அதே இனத்தை சேர்ந்தது தான் இதுவும். இதோட பேர் ஸ்ட்ரைக்னோஸ் பொட்டட்டேரம். ஆனால் இதோட விதையை சாப்பிட்டோம்னா உடம்பு தேரும். இப்படிப்பட்ட இந்த மரம் இப்போதைக்கு அழியும் தருவாயில் இருக்குது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் இதை பார்க்கறதே கஷ்டமாயிடுச்சு. இப்போ இந்த மரம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குவளை அப்படின்ற ஊரில் உள்ள ஒரு கோயிலில் தலவிருட்ச மரமாகவே இருக்குது.